வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ இடங்களை அதிகரிக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை மருத்துவ கல்வி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதுடன் சுகாதார திட்டங்களையும் ஊக்குவிக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டில் அனைத்து இடங்களிலும் திறமை வாய்ந்த மருத்துவர்கள் இருப்பதை இந்த நடவடிக்கை உறுதி செய்யும் என்று கூறியுள்ளார். இதன்படி மத்திய மற்றும் மாநில அரசு கல்லூரிகள், முதுநிலை கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் ஐயாயிரம் முதுநிலை மருத்துவ கல்வி இடங்களை அதிகரிக்கவும், அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஐந்தாயிரத்து இருபத்தி மூன்று இளநிலை மருத்துவக் கல்வி இடங்களை அதிகரிப்பதற்கான மத்திய அரசின் நிதியுதவி திட்டத்தின் மூன்றாம் கட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாட்கள் ஊதியத்தை தீபாவளி போனஸாக வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. உற்பத்தி சார் ஊதியம் திட்டத்தின் கீழ் இந்த நிதி வழங்கப்படுகிறது. பிரதமர் narendramodi யின் தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது ரயில்வே ஊழியர்கள் பத்து லட்சத்து தொன்னூற்று ஓராயிரம் பேருக்கு எழுபத்தி எட்டு நாள் ஊதியம் போனஸாக வழங்கப்படும் என்றும், இதற்காக மத்திய அமைச்சரவை ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பீகாரில் சுமார் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மூன்றாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். சுகாதாரத்துறையில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்கள் தேசத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக பிரபல இதய அறுவை சிகிச்சை மருத்துவர் தேவி பிரசாத் ஷெட்டி எழுதியுள்ள கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆயுஷ்மான் பாரத், போஷன் அபியான், தூய்மை இந்தியா திட்டம் ஆகியவை பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமின்றி பொருளாதார வளர்ச்சிக்கும் பலம் சேர்ப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். சுகாதாரத்தை செலவாக கருதாமல் ஒரு முதலீடாக கருதுவது நல்லாட்சிக்கும் செழுமைக்கும் ஊக்கமளிக்கும் விதத்தில் இருக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் நினைவு பரிசுகள் ஏலத்தில் மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார். பிரதமருக்கு பரிசாக வழங்கப்படும் பொருட்கள் ஏலத்தில் விற்பனை செய்யப்படுவது வழக்கம். அதன்படி ஏழாவது ஆண்டாக பிரதமரின் நினைவு பரிசுகள் இணையதளம் வாயிலாக ஏலம் விடப்பட்டுள்ளன. அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இந்த ஏலம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவினில் இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் படைப்பாற்றலை இந்த ஏலம் வெளிப்படுத்துவதாகவும் இம்முறை ஆயிரத்து முன்னூறு தனித்துவம் வாய்ந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
கலாச்சார வல்லமையை இந்தியாவின் அடையாளமாக முன்னிறுத்துவதற்கு அனைத்து தரப்பினரின் கூட்டு ஒத்துழைப்பு அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அறுபத்தி நான்காவது தேசிய கலை கண்காட்சியில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய அவர், கலாச்சார பாரம்பரியத்தை ஊக்குவிப்பதில் கலை சக்தி வாய்ந்த கருவியாக திகழ்வதாக கூறினார். இந்திய கலை தொடர்ச்சியாக புதிய பரிணாமங்களை எட்டி வருவது குறித்தும் திரௌபதி முர்மு விளக்கினார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற கன்னட எழுத்தாளரான எஸ் எல் பைரப்பா உடல்நலக் குறைவின் காரணமாக பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவரது உயிர் பிரிந்தது. அவருக்கு வயது தொன்னூற்று நான்கு. மறைந்த எழுத்தாளர் எஸ் எல் பைரப்பாவிற்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கன்னட எழுத்தாளர் எஸ் எல் பைரப்பா மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கன்னட இலக்கியங்களின் மேம்பாட்டிற்காக பெரும்பாடுபட்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். இலக்கியம், சிந்தனை, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் அவரது பங்களிப்பை நாடு என்றும் நினைவு கூறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மனசாட்சியை தூண்டி இந்தியாவின் ஆன்மாவை ஆழமாக ஆராய்ந்த ஒரு உயர்ந்த தலைவரை இழந்துவிட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார். காலத்தால் அழியாத சிந்தனையாளரான அவரது எழுத்துக்கள் இளம் தலைமுறையினரை சிந்திக்கவும் கேள்வி கேட்கவும் தூண்டியது என்று புகழாரம் சூட்டியுள்ளார். கன்னட எழுத்தாளர் மறைவுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முனைப்பு காட்டியதோடு தமது இலக்கிய அறிவாற்றலை கொண்டு இந்திய பாரம்பரியத்தை அறுபது ஆண்டுகளாக உயர்த்தி பிடித்தவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்ததையும் அமித்ஷா நினைவு கூர்ந்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாபில் காலியாக உள்ள மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் வரும் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரி மாதம் முதல் காலியாக உள்ள நான்கு மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பஞ்சாபில் மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சீவ் அரோரா ஜூலை மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த இடத்திற்கான தேர்தலும் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கான அறிவிப்பு அடுத்த மாதம் ஆறாம் தேதி வெளியிடப்படும். வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. மகாராஷ்டிர மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக அம்மாநிலத்தின் சோலாப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு கிராமப் பகுதிகள் மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக மாறியுள்ளன. வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிக கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பிரதமரின் ஊரக வீட்டு வசதி திட்டத்தில் இதுவரை இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கிராமப்புற பகுதிகளில் வசிக்கும் அனைவருக்கும் வீடு வழங்கும் வகையில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தின் உதவியோடு கிராமப்புறங்களில் கழிப்பிட வசதிகளுடன் கூடிய வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளன. அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை மொத்தம் நான்கு கோடியே பனிரெண்டு லட்சம் வீடுகள் கட்ட ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் இலக்கு நிர்ணயம் செய்திருந்தது. இதில் மூன்று கோடியே எண்பத்தைந்து லட்சம் வீடுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் கூறியுள்ளது.
சத்தீஸ்கரில் இருபத்தோரு பெண் மாவோயிஸ்டுகள் உட்பட எழுபத்தோரு மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினரின் முன்பு இன்று சரணடைந்தனர். இவர்களில் முப்பது பேருக்கு அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தண்டேவாடா மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகள் சரணடைந்தனர். சரணடையும் மாவோயிஸ்டுகளின் மறுவாழ்வுக்காக மாநில அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளால் ஈர்க்கப்பட்டு தொடர்ந்து மாவோயிஸ்டுகள் சரணடைந்து வருகின்றனர். அவ்வாறு சரணடையக்கூடிய மாவோயிஸ்டுகளுக்கு அரசு சார்பில் திறன் மேம்பாட்டு பயிற்சி உட்பட பல்வேறு பயிற்சிகளும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. பீகாரில் வாக்காளர் திருத்தப் பட்டியலில் குளறுபடிகள் நடைபெற்றிருப்பதை கருத்தில் கொண்டே காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடத்தப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விளக்கமளித்துள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் அக்கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. பீகாரில் நடப்பாண்டு இறுதியில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதையடுத்து இந்த கூட்டம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அரசியல் ஆதாயத்திற்காகவே காங்கிரஸ் கட்சியின் கவனம் பீகார் பக்கம் திரும்பியிருப்பதாக பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் பிரசாத் விமர்சனம் செய்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் மாநிலத்திற்கு காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் முக்கியத்துவம் வழங்கியதில்லை என்றார். ஜக்ஜீவன் ராம் பிரதமராகிவிடக்கூடாது என்பதற்காகவே சுதந்திர போராட்டத்தின் போது அவரை கைது செய்து காங்கிரஸ் கட்சி சிறையில் அடைத்ததாகவும் ரவிசங்கர் பிரசாத் குற்றம் சாட்டினார். சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் போதைப் பொருளில்லா பாரதம் திட்டத்தின் கீழ் தேசிய அளவிலான வினாடி வினா போட்டியை அறிவித்துள்ளது. போதைப் பொருள் இல்லா இந்தியாவை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட இந்த முயற்சி போதைப் பொருள் உபயோகத்தின் தீய விளைவுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் சமூக உறுப்பினர்களை ஈடுபடுத்தும் இந்த போட்டியின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் வீரேந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் மூன்று நிலைகளில் போட்டியானது இணைய வழியில் மை கவ் தளத்தில் நாளை முதல் நடைபெறவுள்ளது. நடிகை ராதிகா சரத்குமாரின் தாயார் கீதா ராதாவின் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ராதிகா சரத்குமாருக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் தங்கள் தாயாரின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். கீதா ராதாவின் அன்பு, இரக்கம் மற்றும் குடும்பத்தின் மீதான பரிவு என்றும் நினைவு கூறத்தக்கது என்று அவர் தெரிவித்துள்ளார். அவரை இழந்து வாடும் இந்த இக்கட்டான நேரத்தில் இந்த பேரிழப்பிலிருந்து மீண்டு வர இறைவனை பிரார்த்திப்பதாகவும் narendramodi குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi நாளை பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக நொய்டாவில் உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சியை தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து ராஜஸ்தானில் நடைபெறும் நிகழ்ச்சியில் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். இதனையடுத்து கிசான் உர்ஜான் திட்டத்தின் பயனாளிகளோடு பிரதமர் கலந்துரையாட உள்ளார். புதுதில்லியில் சரக்கு மற்றும் சேவைகள் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று துவக்கி வைத்தார். இந்த அமைப்பு வரி செலுத்துவோருக்கு நீதியை பெற்றுத்தரும் அடையாளமாக திகழும் என்று நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, வருவாய்த்துறை செயலாளர் அரவிந்த் ஸ்ரீவத்சவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
காணாமல் போன குழந்தைகளை தேடுவதற்காக இணைவழி போர்ட்டலை உருவாக்கி தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பி வி நாகரத்னா மற்றும் ஆர் ராகவன் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது காணாமல் போன குழந்தைகளை கண்டுபிடிப்பதில் மாநில மற்றும் யூனியன் பிரதேச காவல்துறையினர் இடையேயான ஒத்துழைப்பில் குறைபாடு இருப்பதாக கூறினார். மேலும் அனைத்து மாநிலங்களும் இது தொடர்பான புகாரை விசாரிக்க அதிகாரிகளை நியமனம் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. நிலக்கரி மற்றும் கனிமத்துறைகள் வரலாறு காணாத மாற்றங்கள் கண்டிருப்பதாக மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். இது தொடர்பாக தில்லியில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான நாட்டின் நிலக்கரி உற்பத்தி நூறு கோடி டன்னை கடந்துள்ளதாகவும் இந்த உற்பத்தி இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு கோடியே அறுபது லட்சம் டன்னாக அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் வருடாந்திர பிரம்மோற்சவம் இன்று துவங்கியது. ஒன்பது நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த பிரம்மோற்சவம் அக்டோபர் இரண்டாம் தேதி நிறைவு பெறுகிறது. இதனையொட்டி இன்று நடைபெற்ற ஊர்வலத்தில் நான்கு மாட வீதிகளில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக மலையப்ப சுவாமி எழுந்தருளினார். ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் மலையப்ப சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். கொல்கத்தாவில் பெய்த கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் மின்சாரம் தாக்கி உயிர் இழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். உயிர் இழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். விமானப்படை சேவையிலிருந்து மிக் இருபத்தொன்று ரக விமானம் ஓய்வு பெறுவதையொட்டி சண்டிகர் மாநிலத்தின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மிக் இருபத்தொன்று ரக விமானத்தின் மீது தண்ணீர் அடித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஓய்வு பெறுவதன் மூலம் மிக் இருபத்தொன்று ரக விமானத்தின் அறுபது ஆண்டுகால சேவை நிறைவுக்கு வருகிறது. கல்விதான் கடைசி வரை துணை நிற்கும் என்று மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தமது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு முடிவுற்ற நலத்திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த அவர், ரங்கசாயி தெருவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி மற்றும் மேயர் முனுசாமி விளையாட்டு மைதானம் ஆகியவற்றையும் திறந்து வைத்தார். விழாவில் பேசிய முதலமைச்சர், தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப மாணவர்கள் அனைவரும் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கடைசி வரை கல்விதான் நமக்கு துணை நிற்கும் என்றும் அவர் கூறினார். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக கூடலூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் பத்து ஆண்டுகளில் அறுபத்தி ஏழு கல்லூரிகளும் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவமனைகளும் திறக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். ஆனால் திமுக ஆட்சியில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்றும் திமுக கூட்டணி கட்சிகளை அடிமை போல் நடத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார்.
இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட கலைத்துறையைச் சேர்ந்த கலைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு கலைமாமணி விருதுகளை இன்று அறிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுக்கான விருது இயக்குநர் லிங்குசாமி, நடிகை சாய் பல்லவிக்கும், நாடக நடிகருக்கான விருது பூச்சி முருகனுக்கும் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான விருது நடிகர் விக்ரம் பிரபு, நடிகை ஜெயா, பாடலாசிரியர் விவேகா ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருது நடிகர் மணிகண்டனுக்கும், குணச்சித்திர நடிகருக்கான கலைமாமணி விருது ஜார்ஜ் மரியானுக்கும் வழங்கப்படுகிறது. இசையமைப்பாளருக்கான கலைமாமணி விருதை அனிருத் பெறவுள்ளார். நடன இயக்குநர் சாண்டிக்கும் கலைமாமணி விருது வழங்கப்படுகிறது. பின்னணி பாடகிக்கான கலைமாமணி விருதை ஸ்வேதா மோகன் பெறுகிறார். தமிழ்நாடு அரசின் முதன்மைச் செயலாளர் பீலா வெங்கடேசன் காலமானார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உயிர் பிரிந்தது. அவருக்கு வயது ஐம்பத்து ஐந்து. பீலா வெங்கடேசன் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், அடிப்படையில் மருத்துவரான அவர் பல்வேறு முக்கிய துறைகளில் செயலாளராக பணியாற்றிய அனுபவமிக்கவர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் கோவிட் பெருந்தொற்று காலத்தில் சவால் மிகுந்த மருத்துவத்துறை செயலாளராக பணியாற்றிய அவரது அகால மரணம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் எண்ணூற்று எண்பத்தோரு கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணி அமர்த்தப்பட இருப்பதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசின் செய்திக்குறிப்பில் அப்பணிக்கு இன்று முதல் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் முப்பத்தி எட்டு பாடப்பிரிவுகளில் எண்ணூற்று எண்பத்தோரு தற்காலிக கௌரவ விரிவுரையாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட இருப்பதாகவும் இதுகுறித்த முழு விவரங்கள் W W W dot T N G A S A dot org என்ற இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். விண்ணப்பங்களை பதிவு செய்ய கடைசி நாள் அக்டோபர் பத்தாம் தேதியாகும். அன்புக்கரங்கள் திட்டத்தின் மூலம் தற்போது வரை முதற்கட்டமாக ஆறாயிரத்து எண்பத்தி இரண்டு குழந்தைகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிதி சென்று கொண்டிருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழ்நாட்டில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். அன்புக்கரங்கள் திட்டத்தின் மூலம் பலன் பெறும் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த பிறகும் உயர்கல்விக்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கும் அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறினார். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனை முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சந்தித்திருப்பது நட்பு ரீதியிலான சந்திப்பு என்று அக்கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கமளித்துள்ளார். சென்னை வேந்த நயினார் நாகேந்திரன் நடிகை ராதிகா சரத்குமாரின் இல்லத்திற்கு சென்று ராதிகாவின் தாயாரின் மறைவுக்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வரும் ஆறாம் தேதி பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தமிழகத்திற்கு வர இருப்பதாகவும் கூறினார். பீகார் மாநிலத்தில் போலி வாக்காளர்கள் அதிக அளவில் சேர்க்கப்பட்டிருப்பதைப் போன்று கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போலி வாக்காளர்களை திமுகவினர் அதிக அளவில் சேர்த்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
அரசு விடுதிகளில் உரிய ஆசிரியர்களை நியமனம் செய்து முறையாக நிர்வகிக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மதுரை மாவட்டம் செக்கானூரணியில் உள்ள அரசு ஐடிஐ மாணவர் விடுதியில் மாணவர்களிடையே மோதல் நடைபெற்றுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் விடுதியில் ஆசிரியர் நியமனம் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி, சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் வைப்பதை விட அந்த விடுதிகளின் நிர்வாகத்திலும் செயல்பாட்டிலும் சமூக நீதி இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சிஎஸ்ஐஆர் நிறுவன தினத்தை முன்னிட்டு சிஎஸ்ஐஆர் ஆய்வகங்களை வரும் இருபத்தி ஆறாம் தேதி பொதுமக்கள் நேரில் பார்வையிடலாம் என்று சென்னை தரமணியில் உள்ள கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் ஆனந்தவல்லி கூறியுள்ளார். இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செயல்பாடுகளை விரிவாக விளக்கினார். மேலும் ஆராய்ச்சிக்காக அமைக்கப்பட்ட முக்கிய வசதிகள், ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் ஆகியவை பிற துறைகளுக்கு எவ்வாறு பங்களிக்கின்றன என்பதையும் அவர் கூறினார். இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்குமான வளர்ச்சித் திறன் பயிற்சி முக்கியமான தேவை என்று மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி வலியுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா சாலையில் நடைபெற்ற திறன் மேம்பாடு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அவர் காணொலி மூலம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது இதுபோன்ற பிராந்திய அளவிலான பயிற்சி பட்டறைகளை அதிக அளவில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். டிடி தமிழ் செய்திகளுக்கு பேட்டியளித்த தேசிய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் நிர்வாக உறுப்பினர் டாக்டர் வினிதா அகர்வால், வலுவான தொழிற்கல்வி சூழல் அமைப்பை உருவாக்க பள்ளி மற்றும் உயர்கல்வி அமைப்புகளில் தொழிற்கல்வி பயிற்சிகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
நெல்லை மாவட்டம் பொன்னாக்குடியில் உள்ள சமத்துவ கூடத்தில் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நாவல் மரக்கன்றுகள் நடும் விழா மாவட்ட ஆட்சியர் சுகுமாரின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் பாரபட்சமின்றி காவல்துறையின் சார்பில் பொதுக்கூட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை திருவூடல் தெருவில் உள்ள பௌர்ணமி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி விற்பனை தொடக்க விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். இதில் வண்ண கலவைகளில் பட்டு கைத்தறி ரக சேலைகளும், புதிய வடிவமைப்பில் ஆர்கானிக் மற்றும் கலங்காரி காட்டன் புடவைகளும், பருத்தி ரக சேலைகளும் விற்பனைக்கு வந்திருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை பௌர்ணமி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்திற்கு தீபாவளி பண்டிகைக்காக ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த முதல் இரண்டு சதவீத விஞ்ஞானிகளின் பட்டியலை அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. இதில் திண்டுக்கல்லில் செயல்பட்டு வரும் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் இயற்பியல் துறை பேராசிரியர் முரளிதரன், கணிதவியல் துறை பேராசிரியர் பாலசுப்ரமணியம், வேதியியல் துறை பேராசிரியர் மீனாட்சி, இயற்பியல் துறை பேராசிரியர் மாரிமுத்து, வேளாண்மை மற்றும் கால்நடை அறிவியல் பேராசிரியர் அசோக்குமார், உயிரியல் பேராசிரியர் மலைக்கொழுந்தன் ஆகிய ஆறு பேராசிரியர்கள் அவர்களின் துறை சார்ந்த ஆய்வுகள் மேற்கொண்டதில் உலகின் சிறந்த விஞ்ஞானிகளாக தேர்வாகியுள்ளனர். திருச்சி மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அருகே இணை சார் பதிவாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. அங்கு பத்திரப்பதிவு உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக லஞ்சம் வாங்கப்படுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் எழுந்துள்ளது. அந்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அங்கு அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பணியில் இருந்த இணை சார் பதிவாளர் அப்துல் காதர் என்பவரிடமிருந்து கணக்கில் வராத ஐம்பத்து மூன்றாயிரம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் உச்சிமலைக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் இன்று காலை திருவண்ணாமலை நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்றபோது எதிரே வந்த லாரியில் மோதி இரு இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஒரு இளைஞர் திருவண்ணாமலை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்தில் உயிரிழந்த இளைஞர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் செல்லப்பட்ட இரண்டு இளைஞர்களின் உடல்களை உரிய நேரத்தில் உறவினர்களிடம் ஒப்படைக்கவில்லை என்று அவர்களின் உறவினர்கள் திருவண்ணாமலை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக போக்குவரத்து தடைபட்டு வாகனங்கள் சாலையில் நிறுத்தப்பட்டது. பின்னர் காவல்துறையினரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்றாக விளங்கும் யோக லட்சுமி நரசிம்மசுவாமி மலைக்கோவில் மற்றும் ஆஞ்சநேயர் மலைக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் ரோப்கார் சேவை செயல்பட்டு வருகிறது. ரோப்கார் சேவை இருப்பதால் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறுவர்கள் என்று ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். இந்நிலையில் ரோப்கார் சேவை பாதியில் நின்றுவிட்டாலோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டாலோ அதிலிருந்து பொதுமக்களை மீட்பது குறித்து அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஒத்திகை மேற்கொண்டனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையைச் சேர்ந்த தூய்மை பணியாளர் சங்கம், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் சங்கம் என்று அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு பதினாறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசினை கண்டித்து இன்று திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், மாத ஊதியத்தை ஊராட்சியின் மூலமே வழங்க வேண்டும், ஊராட்சிகளில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களின் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு சிறப்பு காலம் வரை ஊதியத்தை பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற பதினாறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி தமிழக அரசை கண்டித்து தூய்மைப் பணியாளர்கள் கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் அண்ணாசிலை அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்க வேண்டும், மக்கள் நலப் பணியாளர்களை நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வேண்டும், ஊராட்சியில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட முப்பத்து மூன்று கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்காக முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் விண்ணப்பம் செய்திருப்பதாகவும் இதில் தகுதியான நபர்களுக்கு விரைவில் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை பயிலும் மாணவர்களிடையே இணைய பயன்பாடுகளை பாதுகாப்பாக பயன்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த பள்ளி கல்வித்துறையின் சார்பில் ஆசிரியர் கல்வி பயிற்சி வாரியம் மூலம் அகல் விளக்கு என்ற திட்டத்தின் கீழ் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. அதன்படி தருமபுரி மற்றும் அரூர் கல்வி மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அகல் விளக்கு திட்டத்தின் கீழ் பயிற்சி அளிக்கும் நிகழ்ச்சியை தருமபுரி ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் துவக்கி வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், மாவட்ட நிர்வாகமும் அரசு துறைகளும் மேற்கொண்ட பல்வேறு விழிப்புணர்வு பணிகளின் பலனாக தருமபுரி மாவட்டத்தில் தற்போது பெண் குழந்தைகள் எண்ணிக்கை தொள்ளாயிரத்து பதினாறாக உயர்ந்திருப்பதாக கூறினார். விருதுநகர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி ஊராட்சிகள் மூலம் வழங்கிட வேண்டியும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களின் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு சிறப்பு காலமுறை ஊதியமாக பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து நிலை ஊழியர்களுக்கும் ஊதிய உயர்வு, காலமுறை ஊதியம், ஓய்வூதிய பலன், பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு வனத்துறையின் சார்பில் பசுமை தமிழகம் மரம் நடும் விழா விருதுநகர் தனியார் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் முருகன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா பள்ளி மாணவர்களோடு இணைந்து மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், இந்திய அளவில் வனப்பரப்பு முப்பத்து மூன்று சதவீதமாகவும் தமிழக அளவில் இருபத்தி மூன்று சதவீதமாகவும் உள்ளது என்றும் விருதுநகர் மாவட்டத்தில் வனப்பரப்பை அதிகரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளை முன்னிட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இருவார காலத்திற்கு தூய்மை சேவைப் பணிகள் முழுவீச்சில் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சென்னையை அடுத்த அம்பத்தூர் தலைமை அஞ்சல் நிலையத்தில் தூய்மைப் பணி நடைபெற்றது. இதில் துணை அஞ்சலக அதிகாரி ரவிச்சந்திரன், மக்கள் தொடர்பு அதிகாரி ராஜேந்திரன் உள்ளிட்ட அலுவலக ஊழியர்கள் வளாகத்தினை தூய்மைப்படுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கல்விக்கடன் பெறுவதற்கான விண்ணப்பங்களை வித்யாலட்சுமி போர்ட்டலில் பதிவேற்றும் சிறப்பு முகாம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லி பங்கேற்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு வங்கிகள் மூலமாக முப்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்விக்கடன் காசோலைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் ராஜன், வங்கியாளர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் பங்கு பெற்றனர்.
இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சார்பில் சென்னை தரமணியில் உள்ள பிஐஎஸ் தென்மண்டல அலுவலகத்தில் மானக் மந்தன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஹாட் பாக்ஸ், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள், இன்சுலேட்டட் பிளாஸ்க் தொடர்பான இந்திய தர நிலைகளின் வரைவு திருத்தங்கள் பற்றி சென்னை பிஐஎஸ் கிளையின் இணை இயக்குநரும் விஞ்ஞானியுமான பி ஜே கௌதம் விரிவாக விளக்கினார். சென்னை எஸ் எஸ் எம் இ சோதனை மையத்தின் இணை இயக்குநர் கோவிந்தராஜ் தொழில்துறையில் செயல்படுத்தப்படும் பல்வேறு திட்டங்கள் குறித்து விளக்கியதோடு தர நிலைகள் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை மேம்படுத்தி தரமான தயாரிப்புகளை உருவாக்க உதவுவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் பிஐஎஸ் சென்னை கிளை அலுவலகத்தின் தலைவர் எஸ் டி தயானந்த் தர நிலைகள் உருவாக்கத்தில் செயல் பங்காளர்களின் பங்களிப்பு முக்கியம் என்பதை வலியுறுத்தினார். நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பாமணி ஆற்றங்கரையில் நடைபெற்ற பனை விதைப்பு பணியினை மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் உள்ளிட்டோருடன் அமைச்சர் பனை விதைகளை நட்டு வைத்தார். நாட்டு நலப்பணித் திட்ட மாணவ மாணவிகள், தேசிய மாணவர் படை மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் பகுதியை இருக்கன்குடி எல்லையில் சேர்க்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கிருஷ்ணசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை ரத்து செய்து நீதிமன்ற உத்தரவின்படி நிலத்தை மறுவரையறை செய்து இருக்கன்குடி ஊராட்சி எல்லைக்குள் மாரியம்மன் கோவில் இருக்கும்படி சர்வேயை சேர்க்க வேண்டும் என்றார். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் பொதுமக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் கூறினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் பரந்தூர் தனியார் பள்ளியில் இன்று பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டனர். தொடர்ந்து உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், வனச்சரக அலுவலர்கள், பள்ளி மாணவர்கள் ஆகியோர் பள்ளி வளாகத்தை சுற்றிலும் முன்னூறு மரக்கன்றுகளை நடும் பணியினை மேற்கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் இளையாம்பாளையம் பகுதியில் மாவட்ட சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் அடுப்பில்லா சமையல் கண்காட்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி பார்வையிட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். மேலும் அடுப்பில்லா சமையல் போட்டி, போஸ்டர் உருவாக்கும் போட்டி, மாறுவேட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். தொடர்ந்து பெண்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து மாவட்ட சமூக நல அலுவலர் காயத்ரி, குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பு குறித்த மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் கற்பகம், உடல் பருமனை கையாளுதல், பாரம்பரிய உணவுகள் நடைமுறைகள் குறித்து குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்களும் எடுத்துரைத்தனர். கோயம்புத்தூர் மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் மத்திய அரசு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கிணத்துக்கடவு அடுத்த எஸ்மேட்டுப்பாளையம் கிராம சமுதாய கூடத்தில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியை பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் துவங்கி வைத்து சிறப்பித்தார். இதில் மத்திய அரசு திட்டங்களான பெண் குழந்தையை காப்போம், பெண் குழந்தைக்கு கற்பிப்போம், பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டம், தூய்மை இந்தியா இயக்கம், பிரதமரின் மக்கள் மருந்தகம் ஆகியன பற்றிய விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் குறித்த விழிப்புணர்வு அரங்கங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இதனை நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் நடத்தப்பட்ட பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு வனத்துறை மூலம் மரம் நடும் விழா விழுப்புரம் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான், திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகள் மற்றும் பனை விதைகளையும் ஊன்றினர். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் பேசுகையில் மரக்கன்றுகள் நடுவதை மாணவர்கள் ஒரு பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர், ஆணையர் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தில் முதன்முறையாக உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பத்து வரை நடைபெறவுள்ளது என்றும் உலகெங்கும் இருந்து இருபத்தி ஒன்பது அணிகள் இப்போட்டியில் பங்கேற்று விளையாட இருப்பதாகவும் கூறினார். தமிழகத்தில் தங்கி பயிலும் பிற மாநில மாணவர்கள் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் விளையாடலாம் என்று ஏற்கனவே வழிகாட்டும் நெறிமுறைகள் உள்ளதாக உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.